கேரட் என்பது கிழங்கு இனங்களின் காய்கறி. இது வைட்டமின் பி கொண்ட ஒரு நல்ல மூலமாகும். இது தவிர A, C, D, K, B minus ஒன்று மற்றும் பி மைனஸ் ஆறு ஆகியவை கணிசமான அளவில் காணப்படுகின்றன. மூக்கு, காது, தொண்டை தொற்று மற்றும் சைனஸ் போன்ற பிரச்சினைகளை சமாளிக்க கேரட் அல்லது அதிலிருந்து தயாரிக்கப்படும் பொருட்களை உட்கொள்வது நன்மை பயக்கும். கேரட் இரத்தத்தில் உள்ள கெட்ட கொழுப்பின் அளவை குறைக்கிறது. இது வயிற்றின் அனைத்து நோய்களுக்கும் நன்மைகளை அளிக்கிறது. மேலும் பல நன்மைகளை அளிக்கிறது. எனவே கேரட்டின் பலன்கள் குறித்து இந்த பதிவில் நாம் பார்ப்போம். கேரட்டை உட்கொள்வது வயிற்று நோய்கள், பித்தம், கபம் மற்றும் மலச்சிக்கலை குணப்படுத்தும். இது குடலில் சேமிக்கப்படும் மலத்தை விரைவாக சுத்தப்படுத்துகிறது. கேரட்டை வேகவைத்து சாற்றை பிரித்தெடுத்து அதனை குளிர்ந்த பிறகு ஒன்று கப் ஜூஸில் ஒன்று ஸ்பூன் தேனை கலந்து குடிக்கவும். இது மார்பு வலியை முடிக்கிறது. குழந்தைகளுக்கு கேரட்டில் தயாரித்த உணவளிப்பது வயிற்றுப் புழுக்களை நீக்குகிறது. கேரட்டை தவறாமல் உட்கொள்வது இரத்த குறைபாட்டை நீக்கி இரத்தத்தில் உள்ள இரும்பின் அளவை அதிகரிக்கிறது. குறைந்த இரத்த அழுத்த நோயாளிகள் கேரட் சாறுடன் கலந்த தேனை எடுத்துக் கொள்ள வேண்டும். இரத்த அழுத்தம் இயல்பு நிலைக்கு வரத் தொடங்கும். தினம் என்ற வீதத்தில் இரண்டு மாதங்களுக்கு சுமார் இருபத்தி ஐந்து கிராம் கேரட் ஜூஸ், தக்காளி சாறு, ஆரஞ்சு ஜூஸ் மற்றும் பீட் ஜூஸ் ஆகியவற்றை எடுத்துக்கொள்ளுங்கள். முகப்பரு, கரை, சிறு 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 துண்டுகள் போன்றவை நீங்கும்.